வணக்கம் நண்பர்களே, நம்ம ஊர் சேலம் மாவட்டம் வீராணமில் இருக்க மஹா varahi amman கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன சிறப்பான நாள்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறையில் வர பஞ்சமி திதி நாள். இது அம்மனுக்கு ரொம்பவே உகந்த நாளுங்க. எல்லா ஊர்லேருந்தும் எக்கச்சக்கமான மக்கள் வந்து அம்மனை பார்க்க வந்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அம்மா கிட்ட வரவங்க கண்டிப்பாக அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி தருவதாக முழுமனதாக நம்புகிறாங்க. அது உண்மையும் கூட. தொழில் ரீதியான பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தை பேறு, மற்ற எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் அம்மனை பார்த்துட்டு போனால் அது கண்டிப்பாக சரியாயிடுதுங்க. அதுக்கு இந்த விளக்குகளே சாட்சி. எத்தனை வகையான விளக்குகள், தேங்காய் விளக்கு, வெண்பூசணி விளக்கு, மண் விளக்கு, அவங்கவுங்க வேண்டுதல்களுக்கு ஏற்பாற் போல் விளக்குகள் வந்து மாறுங்க. முதல்ல நம்ம அந்த எந்த விளக்காக இருந்தாலும் அதான் வந்து விநாயகர்கிட்ட ஒரு 9 தடவை அவர் ஆரத்தி சுற்றிட்டு நம்ம அந்த விளக்கு வைக்கிற இடத்துல வச்சிடணுங்க. அதுக்கப்புறமா நேராக வந்து நம்ம அம்மனை பார்க்க போயிடலாம். தூரமாக இருக்கிறவங்க வர முடியலனாலும் இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு தான் இதை எடுத்து நாங்கள் போட்டிருக்கோம். கருவறையில் அம்மன் வந்துட்டு இன்றைக்கி சிறப்பு அலங்காரத்தோடு நம்மளுக்கு காட்சி தராங்க. வர முடியாதவங்க இதுலேருந்தே அம்மனை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் இங்கே வரணும்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அம்மனை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே துர்கா அம்மா இருப்பாங்க. கோயிலை சுற்றியும் ஒரு வியூ இப்படி தாங்க இருக்கும். இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கோயில் டெவலப் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. துர்கா அம்மனை பார்த்ததுக்கப்புறமா பக்கத்துலேயே வந்து முருகர் சன்னதி இருக்குது. உள்ளே போன உடனே சந்தோஷி மாதா முன்னாடியே இருப்பாங்க. அவங்கள பார்க்குற எல்லாருக்கும் கண்டிப்பாக சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். அதுக்கப்புறமா நேராக பார்த்தீங்கன்னா முருகன் வந்து சுப்பிரமணியர் வடிவில் இங்கே இருப்பார். சந்தன அலங்காரத்தில் நம்மளுக்கு காட்சி தராரு. முருகனை பார்த்துட்டு நம்ம வெளியில் வரும்போது அங்கே வந்துட்டு சாய்பாபா வந்து அங்கே இருக்கிறாரு. அவரையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. இப்போ அம்மனை வந்துட்டு கிட்டக்க கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து சாமி பார்க்குறதுக்கு முன்ன இருக்கிறோம். மொத்தமாக ஒரு 5-6 அர்ச்சகர்கள் இங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவ்வளோ கூட்டத்தையும் ரொம்ப பொறுமையாக சிரித்த முகத்தோடு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த பச்சை கலரில் வேட்டி துண்டு அணிஞ்சிருக்கிறவர் தான் இந்த கோயிலோட நிறுவனருங்க. இவர் தன்னுடைய சொந்த முயற்சியால் அம்மனுக்கு கோவில் கட்டி இன்றைக்கி ரொம்ப புகழ்பெற்ற கோவிலாக மாறினதுக்கு காரணம் இவர் தான். எவ்வளோ கூட்டத்தையும் சமாளித்து சிரித்த முகத்தோட அம்மனை பார்த்துட்டு பொறுமையாக போங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். நல்ல பாசிட்டிவ் மைண்டோடு பார்த்துட்டு சந்தோஷமாக நாங்கள் விபூதி குங்குமம் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க.
அதுக்கப்புறம் அன்னப்பிரசாதம் வழங்குற இடத்துல இன்றைக்கி பஞ்சமி நாளுங்கிறதுனால இன்னும் ஸ்பெஷலான சாப்பாடு தான். வந்திருக்க எல்லாருக்கும் டேபிள் சேர் போட்டு வாழை இலை, தண்ணி இதெல்லாமே வச்சுட்டு எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாடு, அவரைக்கொட்டை குழம்பு, இனிப்பு, ரசம் மாதிரி எல்லா விதமான சாப்பாடுமே வயிறார எத்தனை தடவை வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இங்கே பெரும்பாலும் வந்துட்டு தன்னார்வலர்கள் அதிகமாக வந்து வேலை செய்கிறாங்க. இது தவிர இங்கே வந்து பார்த்திங்கன்னா அகத்தியரோட ஒரு சின்ன சிலையும் சனீஸ்வர பகவானோட ஒரு சின்ன சிலையும் வந்து இங்கே இருக்குங்க. நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் varahi amman எங்கெங்கே இருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு நேரம் இருக்கும்போது நாங்களும் கண்டிப்பாக வந்து அம்மனை தரிசிச்சுட்டு போகிறோம். உங்கள் ஊர் varahi amman இருக்கிற இடத்த கமெண்ட்டில்.